நாம் தமிழர் கட்சி நிர்வாகி kaliammal குறித்து seeman பேசிய ஆடியோ வைரலான நிலையில் தற்போது அது குறித்து kaliammal பேட்டி அளித்துள்ளார். இது குறித்து அவர் அளித்த பேட்டியில் seeman தனக்கு உடன் பிறந்த அண்ணன் எனவும் எனது குழந்தைகளும் அவரை மாமாவாகத்தான் நினைப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் seeman தன்னை திட்டினாலும் புகழ்ந்தாலும் அதனை சமதளத்தில் வைத்துதான் பார்ப்பதாக கூறிய அவர் தான் அவரை அண்ணன் என ஆழ்மனதில் இருந்து மட்டுமே அழைத்து வந்ததாக கூறியுள்ளார். மேலும் தனது தங்கையின் கல்யாணத்தில் seeman தாலி எடுத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இறுதி நேரத்தில் கோவிலில் நடக்க இருந்த கல்யாணத்தை மண்டபத்தில் மாற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். தனது அம்மா சீமானை பெற்ற மகனாக மட்டுமே நினைப்பதாக கூறியுள்ளார். மேலும் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் தான் நாம் தமிழரில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே சிலர் இதுபோன்று செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். யார் தன்னை பற்றி தவறாக சொன்னாலும் பரவாயில்லை எனவும் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன் என kaliammal பதிலடி கொடுப்பது போல பேட்டியில் பேசியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.